இன்றைக்கி சப்பாத்திக்கு ஒரு அருமையான சைட் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த side dish never fail side dish. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி கூட இதோட காம்பினேஷன் அவ்வளோ அருமையாக இருக்கும். பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வச்சு செய்கிற இந்த டிஷ்ஷை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கோங்க, ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு பட்டாணி, ஊற வச்ச பட்டாணி, பச்சை பட்டாணி எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும். அதாவது நம்மளுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள், ஈஸி, சட்டுன்னு செஞ்சிடலாம். சப்பாத்தி கூட ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் ஓரளவுக்கு சூடானோடனே கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை இதில் சேர்த்து இது ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம பச்சை பட்டாணியும் சேர்த்திக்கலாம். அப்போ தான் பச்சை பட்டாணியும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு சூப்பராக வரும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் நம்ம பச்சை பட்டாணியும் சேர்த்திக்கலாம். சேர்த்து அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். அதாவது இந்த வெங்காயம் வதங்கும் போதே இந்த பச்சை பட்டாணியும் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சுன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். லாஸ்ட்டாக இதை சேர்க்கறது பதிலாக இந்த மாதிரி எண்ணெயிலே இந்த பட்டாணியை நல்லா ஃப்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பட்டாணி ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கை இதில் சேர்த்திக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை தோல் சீவி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா சீக்கிரமாக வதங்குறதுக்காக இதுக்கு தேவையான அளவு உப்பை இப்போவே சேர்த்திக்கலாம். இப்போவே உப்பு சேர்த்தி வதங்குறதுனால இது சீக்கிரமாகவும் வதங்கிடும். ப்ளஸ் இதில் நல்லா உப்பு நல்லா பிடிச்சிக்கும். இப்போ உப்பெல்லாம் சேர்த்தி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்தி இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா ஒரு தடவை இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த ஒரு டொமேட்டோவை இதில் சேர்த்திக்கலாம். டொமேட்டோவை சேர்த்தி டொமேட்டோயும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். டொமேட்டோ ரொம்ப மசிஞ்சு வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோடனே இப்போ தான் நம்ம ஒரு சீக்ரெட் மசாலாவை இதில் சேர்க்க போகிறோம். அதாவது மேஜிக் மசாலா, மேகி மேஜிக் மசாலாவை இதில் சேர்த்திக்கலாம். இது சேர்க்குறனால இது ரொம்ப டேஸ்டியாக இருக்க போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மசாலா எல்லாம் சேர்த்தி விருப்பப்படுற மாதிரி பழக்கிடலாம். அதுக்கப்புறம் இந்த மசாலா எல்லாம் கட் பண்ணிவிட்டு வெறுமனே எப்பவும் செய்கிற மாதிரி இந்த மசாலாவை கட் பண்ணி செஞ்சு கொடுங்க. அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ மேஜிக் மசாலா சேர்த்தி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வேகிற அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒரு 3 to 4 whistle நல்லா விட்டுடுங்க. அதாவது பட்டாணியும் நல்லா வெந்துடணும், அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வெந்துடணும். அதனால் ஒரு 4 விசில் விட்டுடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டுடலாம். இப்போது 4 விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷரெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பட்டாணி உருளைக்கிழங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக வெந்து ரொம்ப அருமையாக இருக்குது வாசமே. இப்போ இந்த உருளைக்கிழங்கெல்லாம் லைட்டாக ஸ்மாஷ் பண்ணி விடணும். ஒரு கரண்டியோ இல்லை ஒரு ஸ்மாஷர் வச்சு லைட்டாக இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுடுங்க. ரொம்ப ஸ்மாஷ் பண்ணிட வேண்டாம். அதாவது உருளைக்கிழங்கு மட்டும் ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி விட்டுடுங்க. பட்டாணி ஒன்றும் பாதியமாக ஸ்மாஷ் ஆகி மற்றபடி முழுசு முழுசாக இருந்தால் தான் சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். அதான் லைட்டாக இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டுடுங்க. ரொம்ப அமுத்தியில் லைட்டாக இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லியை சேர்த்தி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்களேன். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்தி ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது எனக்கு இந்த அளவுக்கு கிரேவி திக்காக இருந்தால் தான் சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நான் திக்காக தான் வச்சுக்குவேன். இதில் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கொத்தமல்லியை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இது சூடாக சப்பாத்தி கூட சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Have a nice day.